என்ன பாம்புன்னு பார்க்குறாரு.
இல்லை, வீடியோ எடுக்கிறேன்.
என்ன பாம்பு சார்?
இல்லை, வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களோட ப்ரொஃபஷன்ஸ் இது.
அதை எப்படி பிடிக்கிறாங்க?
ஏசப்பா. ம் க்ளோஸ் அப்ல ஃபேஸ்.
அவர் நம்ம பார்த்து பயந்து நிற்கிறாரு. நம்ம அவரை பார்த்து பயந்துருக்கோம்.
நல்லா நீளம்.
ம்.
பிடிச்சிட்டாங்க. இது ஒன்றும் செய்யாதா?
ஆனால் கடிக்கும். நம்ம அமைதியாக பிடிச்சா அது அமைதியாக இருக்கும்.
என்ன இப்படி தைரியமா வச்சு ஏசப்பா.
அது விளையாடுது.
அவர் அமைதியாக பிடிச்சா அது அமைதியாக இருக்குங்களா? ஏதாவது வாட்டர் பாட்டில் வேஸ்ட் இருக்குங்களா?
எது என்ன வேணும் சார்?
வாட்டர் பாட்டில் எதுவும்?
வாட்டர் பாட்டிலா?
வாட்டர் பாட்டிலா? எம்டி பாட்டில்.
மேலே வெளியே இருக்குமா? வெளியே லைட்டாக போட்டு போ.
எனக்கு ஒரு பயம்.
அது ரெண்டு நாள் அப்படின்னா ஆகும் உனக்கு. அது நான் இருக்கிறப்ப எதுவும் வர மாட்டேங்குது. என் வீட்டுக்காரமாக இருக்கிறப்ப தான் வருது. நாங்கள் நான் ஆக்சுவலாக சிவில் இன்ஜினியர் சார்.
அப்படிங்களா?
நான் சிவில் ஃபீல்டு. இது போல் நிறைய நாங்கள் காடாக இருக்கும்.
உங்கள் ஃபீல்டில் நிறையா இருக்குமே.
அங்கெல்லாம் போய் நிறைய கால் மேலே ஏறி போயிருக்கோம், மிதிச்சிட்டு போயிருக்கேன்.
நீங்கள் எப்போ செங்கல் எப்போ செங்கல் எடுத்தாலும் ஒரு பாம்பு கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக நிறைய விஷக்கிருமிகள்லாம் நிறையா இருக்கும் எங்களில்.
செம்ம பார்க்க இருக்கும்.
போயிரு போயிரு, உள்ளே போயிரு, உள்ளே போயிரு. இப்போ நீங்கள் இது கொண்டு போய் அவுட்டரில் கொண்டு போய் விட்டுருவீங்களா சார்?
ஆ, நம்ம மலையில் விட்டுருவோம் சார்.
மலையில் விட்டுருவீங்க. சரி சார்.
முடிக்கணும்.
இப்போ அதுக்கு தீனியெல்லாம் உள்ளே போட வேணாமா சார்?
இல்லை சார், இது டோர்ஸில் விட்டுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேண்டாம். ம் ம் ஓகே.
கடவுளே.